மேஷ ராசி நண்பர்களே, அப்பா அந்த மூலியமாக நல்ல இது செய்தி வரும். இது இன்னைக்கு முருகனோட பார்வை அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் இப்போ வெளிநாடு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லை இன்ன இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக போயிடுவீங்க வெளிநாடு. இன்றைக்கி உள்ள ராசி நிறம் பொன்னிறம். ரிஷப ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு வந்து உடம்பு ஃபுல்லாகவே கோபமாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். யார் எது வந்து கேட்டாலும் எது வந்து பேசினாலும் நீங்கள் செய்தியை சொல்லிட்டு அவங்கள்ட்ட வம்பிழுக்கணும் அப்படின்னு தான் இதாக இருக்கும், நோக்கமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இன்றைக்கி உள்ள ராசி நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு வந்து நாள் அமோகமாக இருக்குது. நீ இப்போ வந்து விவசாயத்தில் இருக்கீங்க, பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து தொழில் வந்து தாறுமாறாக பிச்சுக்கிட்டு போகும். நீங்கள் இப்போ வேலை இல்லாமல் இருக்கீங்க, இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணீங்கன்னா வேலைக்கு கண்டிப்பாக வேலை வந்து கிடைக்கும். அதே மட்டும் கல்யாணம் ஆகாட்டி கல்யாணம் வந்து நடக்கும். அதே மட்டும் வாரிசு இல்லாட்டி இன்றைக்கி வாரிசு உருவாகும். இன்றைக்கி உள்ள ராசி நிறம் பச்சை நிறம். கடகராசி நண்பர்களே, நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு செயலை திரும்பி திரும்பி பண்ணாமல் அதை வந்து கரெக்டாக பண்ணிங்கன்னா எல்லாம் கச்சிதமாக கரெக்டாக நடக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து பயங்கர சுறுசுறுப்பாக இருப்பீங்க. என்ன பிளான் பண்ணீங்களோ அதான் வந்து நடக்கும். மறுபடியும் மறுபடியும் பண்ண தேவையில்ல. இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்றைக்கி உள்ள ராசி நிறம் பச்சை, சாரி மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ அரசியலில் இருக்கீங்க, இல்லை வந்து விளையாட்டில் இருக்கீங்க, இல்லை டீச்சராக இருக்கீங்க, அவங்களுக்குன்னா இந்த நாள் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி வந்து வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற காரியம் ஜெயிக்கும். அனாவசியமாக எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏதாச்சும் பிரச்சனை வந்து வந்துருக்குன்னா எட்டி நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நீங்கள் மட்டும் சைலண்டாக இருக்கணும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி வந்து செய்கிற வேலையை முடியும் அப்படின்னு நினச்சி செய்யணும். இல்லை இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு வந்து சொல்லி பின்வாங்கக்கூடாது. நீங்கள் முடியும் வந்து நினச்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி உள்ள ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஸ்கூல் நடத்தணும், இல்லை வந்து கல்லூரி திறக்கணும், இல்லை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கு வந்து பிளான் பண்ணிங்கன்னா எல்லாம் கரெக்டாக கச்சிதமாக வந்து நடக்கும். ஆனால் சிவானா நீங்கள் வந்து அதிகமாக பேசாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் எதுவும் இப்போ மீடியாவில் இருக்கீங்க, இல்லை வந்து படம் எடுக்கிறீங்க, இல்லை வந்து நீ படம் நடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து நாள் அமோகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ பைக்கில், பஸ்ஸில், இல்லை காரில், இல்லை ஃப்ளைட்டில், ட்ரெயினில் போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக போய்க்கோங்க. மற்றபடி சூப்பராக இருக்கும் இந்த நாள். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி வந்து காரம் அதிகமாக சேர்த்தக்கூடாது, கம்மியாக சேர்த்துக்கணும். அதே மட்டும் உப்பும் அளவாக வந்து சேர்த்தணும், அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. இன்றைக்கி பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக பேசுங்க, பேச்சில் இனிமை தேவை. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் சாம்பல் நிறம்.
மகராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு வந்து ராசியா நிறம் பச்சை நிறம். எதாக இருந்தாலும் வந்து நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம்னு. இன்றைக்கி வந்து பின்வாங்குற பழக்கமே உங்களுக்கு வந்து வந்து கிடையாது. இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் வந்து நல்லா இருக்கும். பெரிய பெரிய மனுஷங்களை சந்திப்பீங்க, பெரிய விஐபிகள் உங்களை வந்து சந்திப்பீங்க, நல்ல செய்தி வரும். இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் பொன் நிறம் உங்களுக்கு. மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு தெளிவாக இருக்கணும், தெளிவான மைண்டாக இருக்கணும். நீங்கள் அதை விட இப்போ செய்கிற தொழில் ஏதாச்சும் வந்து வேலை செஞ்சுட்டீங்கன்னா அதில் தெளிவாக செய்யணும். ஆனால் மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கி ஒரு யோகம் கூட அடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்து யோக நாள்னு கூட சொல்லலாம் உங்களுக்கு. இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் சாம்பல் நிறம். நன்றி, வணக்கம்.